என் இனிய தமிழ் நண்பர்களே, தெய்வீக குரலில் மனித குரல் என்ற தலைப்பில் மீண்டும் உங்களை சந்திப்பதில் மனம் மகிழும் டாக்டர் எம் சந்திரசேகரன். இப்பகுதியில் நாம் திருவள்ளுவர் எழுதிய குறள்களுக்கு உண்டான சிறுகதைகளை பார்த்து வருகிறோம். குறளின் கருத்து கதை வடிவில் வந்தால் புரிதலுக்கு எளிதாக இருக்கும் என்பதற்கே இந்த முயற்சி. தற்போது மனித வாழ்வில் நடைபெறும் நிகழ்வுகளை இக்கதைகளின் பொருளாக கொடுத்துள்ளதால் திருவள்ளுவர் கருத்துக்கள் எக்காலம் பொருந்தும் என்பதையும் நாம் இதில் உணரலாம். குறளின் கருத்தையும் கதையின் பொருளையும் இணைந்து ரசிக்க கேட்டுக்கொள்கிறேன். தற்போது அவர் எழுதிய கூடா ஒழுக்கம் அதிகாரத்தில் ஒன்பதாம் குறள். இது எண்ணிக்கைப்படி இருநூற்றி எழுபத்தி ஒன்பதாம் குறள். குறள் என்னவென்றால், கனை கொடிது யாழ் கூடு செவ்விது ஆங்கன்ன வினைப்படு பாலால் கொள்ளல். இதன் பொருள் என்னவென்றால், வடிவால் நேரானது என்றாலும் செயலால் அம்பு கொடியது, கழுத்தால் வளைந்தது ஆயினும் செயலால் யாழ் இனிது. அதனால் தோற்றத்தால் அன்றி செயலால் மனிதரை எடை போடுக. கதையை பார்ப்போம். கலா என் மனைவி அழகு சொல்வதை கேட்டு மனம் வருத்தப்படாதே, முன்பெல்லாம் இவ்வளவு மோசமில்லை, என்னமோ இப்போ இப்படி செய்கிறாள் என்று மருமகளிடம் வருத்தப்பட்டார் அம்பலவாணர். அவரை சக்கர நாற்காலியில் வைத்து தள்ளி வந்து காரில் ஏற்றிய கலா, இல்ல மாமா, எனக்கு வருத்தமில்லை, இன்னும் மூணு மாதத்தில் எனக்கு பிறக்கப் போகும் அவரது பேர குழந்தையை பார்த்தால் அத்தை சரியாகி விடுவார் என்று சமாதானம் செய்தாள் கலா. அம்பலவாணர் பிறவி கோளாறால் இரு கால்களின் செயல்பாடுகளை இழந்தவர். ஒன்றை இழந்தால் மற்றொன்று சிறப்புறும் என்பதாக அவரது வாழ்வு இருந்தது. அவரது அறிவு, அனுசரணை, பண்பாடு, சிந்தனை, திறமை யாவும் அவரை முதுநிலை பட்டதாரியாக்கி தந்தை தணிகாசலம் நடத்தி வந்த தனிகை பேக்கேஜிங் கம்பெனியை நம்பர் ஒன் கம்பெனியாக்க உதவியது. கால்களை இழந்த அம்பலவாணரை யாரும் திருமணம் செய்து கொள்ள விரும்பவில்லை. தணிகாசலம் தன் மனைவி சுப்புலட்சுமியின் தம்பி மகள் சுலோசனா எம்பிஏவை கெஞ்சி மனமுடித்து வைத்தார். சுலோசனா வீட்டில் வசதி குறைவு. அம்பலவாணன் பணம் மற்றும் அவரது குணத்திற்காக சுலோசனா சம்மதித்தாள். அம்பலவாணர் சுலோசனாவை அழகு என்றே செல்லமாக அழைப்பார். பெயரில் சுலோ இருப்பினும் சுலோசனா மனம், ஆசைகள், அதிகாரம் எல்லாம் வேகம்தான். வந்த உடனேயே கம்பெனி பொறுப்பில் அமர்ந்துவிட்டால் வீட்டு வேலைக்கு, சமைக்க, எடுபிடி வேலைகளுக்கு ஆட்களை அமர்த்திக் கொண்டால் சுலோச்சனாவின் அழகு, கம்பீரம், பேச்சு வன்மை உள்ளவள் என்பது மற்றவருக்கு தெரிய செய்தால் இதனால் பல காரியங்களை சாதித்துக் கொள்வாள். பணம் சம்பாதிப்பதில் குறி, இதில் கண்டிஷன் அதிகம். திருமணமாகி ஒரு வருடத்திலேயே காமாஸ் காமேஷ் பிறந்தான். அவனும் வளர்ந்து கல்லூரி படிப்பு, கேட்டரிங், முதுகு முதுகலை படித்து தன்னுடன் படித்த கலாவை காதலித்து திருமணம் செய்து கொண்டான். பெரிய இடத்து சம்பந்தம் என்ற கனவு சுலோசனாவிற்கு கனவாகவே போய்விட்டது. வசதி குறைவு என்றாலும் கலா சுலோசனாவிற்கு நிகரான அழகும் தொழில் திறமையும் பண்பும் கொண்டவளாக இருந்தாள். கலாவை விரும்பாத சுலோசனா அதனை வெளிக்காட்டாமல் கலாவிற்கு சாமர்த்தியமாக பிரச்சனைகள் தந்தாள். வீட்டு சமையல்காரியை நிறுத்தி கேட்டரிங் சமையல் செய்தால் நன்றாக இருக்கும் என்று கூறினாள். தாய்மை அடைந்ததும் வீட்டு வேலையாட்கள் நிறுத்தி கூடுதல் பிரச்சனைகள் கலாவிற்கு சுலோசனா தந்தாள். கருவுற்ற பெண்கள் சுறுசுறுப்பாக இருக்க வேண்டும் என்று மருத்துவர் கூறியதாக கூறி வேலைகளை கலா செய்ய செய்தாள். கலா வீட்டு வசதி குறைவை மருத்துவம் செய்யும் போது, உணவு பிற செலவுகள் செய்யும் போது தான் தாராளம் அதி அக்கலோல் என கூறி கொள்வாள் சுலோசனா. கலாவின் பெற்றோரை எதிர்பார்க்கவில்லை இதில் என்று கூறி மத மனவேதனையும் கலாவிற்கு கொடுத்தாள். அம்பலவாணர் நெடுக செய்து வந்த சமூக ஆன்மீக பணியாளர் நற்பணிகள் போன்றவற்றை அனாவசிய செலவு தொழிலுக்கு தேவையில்லாதவை என கூறி அவற்றிற்கு ஒதுக்கிய பங்கை குறைத்தாள் சுலோசனா. அம்பலவாணர் காமேஷ் இருவரும் தங்கள் பணி காரணமாக பிறக்கப் போகும் வாரிசு நினைவிலும் இவற்றை அறிந்திருக்கவில்லை. இதனால் கம்பெனி உற்பத்தியில், பணியாளர் பராமரிப்பில், மார்க்கெட்டிங் என எல்லாவற்றிலும் பாதிப்பு ஆரம்பிக்க ஆரம்பிக்க இருந்த சூழ்நிலையில் பல சுலோசனா ஆவேசம் கொண்டால் நிலைமை மேலும் மோசமாகும் சூழல். கலா அழகான ஆண் குழந்தை பெற்றெடுத்தால் பிரசவத்தின் போது மருத்துவமனைக்கு கூட சுலோசனா வேலை தொழில் பற்றினை கூறி சாக்கு சொல்லி செல்லவில்லை. இதனால் அம்பலவாணர் கடும் கோபம் அடைந்தார். தன் ஊனத்தால் சுலோசனாவிற்கு கொடுத்த அதிகார பங்கீடு சுதந்திரம் தவறாக சென்று கொண்டுள்ளது என புரிந்து சுலோசனாவை வீட்டோடு இருக்க செய்தார். சுலோசனா மறுத்துவிட்டால் தொடர்ந்து கம்பெனி சென்று அவள் செயலால் பல அவமானங்கள் பட்டால் அழகு திறமை அதிகாரம் இப்போது ஈடுபடவில்லை. கூனி குறுகி வீட்டில் இருக்க ஆரம்பித்தாள் சுலோசனா. பேர குழந்தையின் பழக சந்தர்ப்பம் கிடைக்க மனம் தேறி மனம் மாறி குடும்ப பெண்ணாக ஆனால் கலா காமேஷ் தங்கள் படிப்பை கொண்டு தொழில் கேட்டரிங் தொழில் பெரிதாக செய்ய விரும்ப சுலோசனா குழந்தையையும் குடும்பத்தையும் பார்த்து கொள்ள தயாரானால் அம்பலவாணர் காமேஷ் கலா குணங்கள் எளிமை அனுசரணை யாவும் அவர்களுக்கு பேக்கேஜிங் தொழிலிலும் கேட்டரிங் தொழிலிலும் முன்னேற்றத்தை காட்டியது. இத்துடன் கதை முடிகிறது. அன்பு நண்பர்களே, வாழ்வில் திறமைகளுக்கு குறைவில்லை என்றே சொல்லலாம். எந்த மனிதனும் தன் திறமையை வளர்த்துக் கொள்ள முடியும் மனதில் உறுதி இருந்தால். அதே மாதிரி ஒரு சில காரணங்களால் அந்த திறமையுடன் அழகும் சேர்ந்துவிட்டால் அதனால் பல சாதனைகள் நடக்கவும் வாய்ப்புகள் உண்டு. ஆனால் இதில் ஒன்று என்னவென்றால், புற அழகு கொண்டு மனதில் பேராசை கொண்டு செய்யும் செயல்பாடுகள் வெற்றி பெற வாய்ப்புகள் குறைவுதான். ஏனென்றால் அதாவது நம்மை நம் செயலை பலரும் பார்த்து வருகின்றனர். ஆரம்ப காலத்தில் அழகு பர்சனாலிட்டி ஓரளவு உதவி செய்யலாம். ஆனால் காலப்போக்கில் நம்மளுடைய செயல்பாடுகள் எடை போடப்படுகிறது. அந்த செயல்பாடுகளில் சுயநலம் குறைவு, பொதுநலம் அதிகம் என்று இருக்க வேண்டிய சூழ்நிலைகளை சமுதாயம் எதிர்பார்க்கிறது. இது நியாயம்தான். ஏன்னா ஒவ்வொருவரும் இந்த மாதிரி சுயநலம் குறைவு பொதுநலம் அதிகம் என்றிருந்தால் சமுதாயம் மிக மேன்மையான சமுதாயம் இருக்கும் அல்லவா? அது ஒருத்தருக்கு அது உதவும் அல்லவா? இதனால் பல பிரச்சனைகள் தீரும் அல்லவா? இதையெல்லாம் நினைக்காமல் பலரும் சுயநலத்தில் வாழ்வதால் பல பிரச்சனைகள் வருது. இதனால் அழகு என்பது புறத்தோற்றம், செயல்பாடுகள் என்பது உள்தோற்றம். இந்த செயல்பாடுகள் நன்றாக இருந்தாலே அழகு என்ற புறத்தோற்றம் வெற்றி பெறும், இல்லாவிட்டால் அது உபயோகப்படாது என்பதை திருவள்ளுவர் கருத்தில் கூறுகிறார். நாம் இதில் உள்ள பொருள் என்னவென்றால், நாம் திறமைகள், நமது ஒரு உழைப்பு யாவுமே பிறர் நலனில் அக்கறை கொண்டிருந்தால் அழகு இல்லாமல் கூட நாம் வெற்றி பெறலாம் என்ற உள்கருத்தை நாம் இதில் புரிந்து கொள்ளலாம். இத்துடன் கதை முடிகிறது. நண்பர்களே, வேறொரு குரலுடன் அதன் கருத்துடன் பொருளுடன் மீண்டும் உங்களை சந்திக்க வரும் டாக்டர் எம் சந்திரசேகரன், ஸ்ரீ மீனாட்சி மருத்துவமனை, ஓமலூர். கதையில் வரும் நிகழ்வுகளும் படங்களும் கற்பனையானவை. அவை யாரையும் குறிப்பிடவில்லை. அவை கதை சொல்ல வந்தவை. இக்கதையின் படங்கள் வலைதளத்தில் எடுக்கப்பட்டது. அவற்றை பகிர்ந்ததற்கு எங்களது மனமார்ந்த நன்றி. இக்கதையை மற்றவருக்கு அனுப்பி இயற்கை சேவை செய்து கேட்டுக்கொள்கிறேன். மனங்கவர் முருகனால் தமிழ் மேலும் வளர்ந்து மக்கள் வாழ் வளம் பெற வேண்டி விடைபெறுகிறேன். வாழ்க தமிழ், வாழ்க திருவள்ளுவர், வாழ்க திருவள்ளுவர். வணக்கம்.